இன்று தமிழ்நாடு ஒரு மாநிலம் தழுவிய அரசு ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தால் விழித்தெழுந்தது. அரசு சேவைகள், போக்குவரத்து மற்றும் அன்றாட வாழ்க்கையின் சில பகுதிகள் இதனால் ஸ்தம்பித்தன. நீங்கள் ஒரு பேருந்திற்காக காத்திருந்து சிக்கிக்கிருந்தாலோ அல்லது உங்கள் அலுவலகம் மூடப்பட்டிருப்பதைக் கண்டாலோ என்ன நடக்குது என்று நீங்கள் யோசிச்சிருக்கலாம். அரசு மற்றும் போக்குவரத்து ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் 10 முக்கிய தொழிற்சங்கங்கள் 24 மணி நேர வேலைநிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்தன. அவர்களின் முக்கிய காரணம் என்னவென்றால், மத்திய அரசின் சில கொள்கைகளுக்கு அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த கொள்கைகள் தொழிலாளர்களுக்கு எதிரானவை என்று தொழிற்சங்கங்கள் வாதிடுகின்றன. முக்கியமா, 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். 1. குறைந்தபட்ச ஊதியத்தை 7,000 ரூபாயா உயர்த்த வேண்டும். மற்றும் அக்னிபாத் திட்டத்தை கைவிட வேண்டும் என அவர்கள் கோருகின்றனர். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்மயமாக்க கூடாது என்றும், 6 விவசாயிகளுக்கு சிறந்த ஆதரவுக்கான பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கிறார்கள். 7 அங்கன்வாடி மற்றும் மதிய உணவு ஊழியர்களும் தங்களை அதிகாரப்பூர்வமாக தொழிலாளர்களாக அங்கீகரிக்க வேண்டும் என்று கோருகின்றனர். அப்படி என்றா இன்று தமிழ்நாட்டுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்னவாயிருந்தது? சென்னை மற்றும் மதுரை போன்ற நகரங்களில் பேரணிகள், சாலை மறியல்கள் மற்றும் ஏராளமான பதாகைகளை நீங்கள் கண்டிருக்கலாம். சில பகுதிகளில் பேருந்து சேவைகள் மெதுவாகவோ அல்லது நிறுத்தப்பட்டோ இருந்தன. கோயம்புத்தூரில் இருந்து மாநிலங்களுக்கு இடையேயான பேருந்துகள் சாலைகளில் செல்லவில்லை. சில பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ஒரு நாள் முழுவதும் மூடப்பட்டன. நாடு முழுவதும் 250 மில்லியனுக்கும் அதிகமான தொழிலாளர்கள் பங்கேற்றதா தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. அனைவரும் பங்கேற்கவில்லை என்று அரசு வாதிட்டாலும், தமிழ்நாட்டில் பலருக்கு அன்றாட வாழ்க்கை நிச்சயமாக பாதிக்கப்பட்டது. நீங்கள் வேலை நிறுத்தத்தை ஆதரித்தாலும் இல்லாவிட்டாலும், இன்றைய போராட்டம் ஒரு நினைவூட்டல். தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளுக்காக ஒன்றிணையும் போது முழு மாநிலமும் அதை உணரும். மேலும் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து தெரிந்து கொள்ளுங்க.